மேடம், எப்படி பார்க்குறீங்க?
வணக்கப்பா. வணக்கம்.
190 இடங்கள்ல வந்து பாஜக கூட்டணி வந்து முன்னிலையில் இருக்காங்க. நிதிஷ்குமாரை காட்டிலும் பாஜக அதிகப்படியான இடங்கள்ல வந்து முன்னிலையில் இருக்கிறது எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு அசுர
இது ஒரு அசுர வெற்றி, அசர வைக்கிற வெற்றி அப்படிதான் என்னால் சொல்ல முடியும். மிக மிக பிரம்மாண்டமான வெற்றி. இது மக்களுக்கான வெற்றி. ஏன்னா பல பொய்கள் முறியடிக்கப்பட்டிருக்கிறது, வாரிசு அரசியல் முறியடிக்கப்பட்டிருக்கிறது, புதியவர்கள் திடீர்னு அரசியலுக்குள்ள வந்து வெற்றி பெற முடியும் என்ற ஒரு நோக்கம் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், 20 வருஷம் ஆனால் ஒருத்தங்க திருப்பி ஆட்சியில் தொடர முடியாது என்ற ஒரு எண்ணம் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் எந்தவித பலனையும் தராது என்ற பொய் பிரச்சாரங்கள் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக SIR அது நடந்து முடிந்த முதல் மாநிலம், சிறப்பாக தேர்தலை சந்தித்திருக்கிற மாநிலம். அது மட்டும் இல்லை, தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்கிறாங்க எங்கேயும் மறுவாக்குப்பதிப்பு கேட்கல, எங்கேயும் குழப்பங்கள் வரலை. ஆக SIRக்கு பின்னால் நடந்த ஒரு பிரம்மாண்டமான வாக்குப்பதிவு இது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால தான் 10% பெண்கள் அதிகமாக வாக்களித்திருக்கிறார்கள். ஆக எல்லாமே ஒட்டு மொத்தமாக பார்க்கும் பொழுது எதிர்கூட்டணி படுதோல்வி அடைந்திருக்கிறது, ஆளும் கூட்டணி அசுர வெற்றி பெற்றிருக்கிறது. இதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் இணைந்து பணியாற்றுகின்ற நல்லாட்சி தான் காரணம் என்பதை நான் பதிவு செய்கிறேன்.
தேர்தலுக்கு முன்பு பாஜக கூட்டணி அறிவித்த அந்த 10,000 ரூபாய் தான் வந்து இந்த தேர்தலையே வந்து புரட்டி போட்டிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு வாதத்தையும் வந்து எதிர்க்கட்சிகள் பேசும்போது வைக்கிறாங்க.
இல்லை, எதிர்கட்சிகள் என்ன கோரிக்கையே வைக்கலையா, வாக்குறுதியே கொடுக்கலையா? அப்படி பார்த்தா வீட்டுக்கு ஒரு அரசாங்க வேலை அப்படின்னு கொடுத்ததை மக்கள் நம்பலையா? ஆக ஒரு திட்டம் கொண்டு வந்து அந்த திட்டம் மக்களுக்கான திட்டம் என்றால் அந்த திட்டம் வரவேற்பை பெற வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆக அது மக்களுக்காக கொடுக்கப்பட்ட திட்டம் தானே, அதுவும் பெண்களுக்காக கொடுக்கப்பட்ட திட்டம் தானே. பெண்களை ஏதோ ஒரு 1000 ரூபாய் கொடுத்து அவங்கள ஒரு பஸ் பயணம் மாத்திரம் இலவசமாக கொடுத்தா போதும் என்பது இல்லாமல் அவர்களுக்கு குறிப்பிட்ட தொகை கொடுத்து அவங்கள ஒரு பொருளாதார வல்லுநர்களாக மாற்ற முடியும் என்று செய்து காண்பித்ததற்கு ஒரு வெற்றியாக கூட இருக்கலாம். இதுல நான் வந்து சொல்வதில் வெட்கப்படவில்லை, மக்களுக்காக தானே செய்தாங்க. ஆனா செய்தால் கூட எதிர்கூட்டணியினர் வீட்டுக்கு வீடு அரசாங்க வேலை கொடுப்போன்னு சொல்றதை கூட நம்பாம, நீங்க வாக்கு திருட்டு என்பதையெல்லாம் சொல்லாம நம்பாம பூரண மதுவிலக்கும் கொடுத்ததனால் பெண்களின் வாக்குகள் கிடைத்திருக்கிறது. அதனால ஒரு நல்லாட்சிக்கு கிடைத்த வாக்கை ஏதோ ஒரு திட்டத்துக்காக மட்டும் கிடைச்சதா சுருக்கிவிட முடியாது என்பதும் எனது கருத்து.
நிதிஷ்குமார் அவர்களுடைய அவருக்கு இருக்கக்கூடிய அந்த இமேஜ் அந்த அதில் வந்து பாஜக தொடர்ச்சியாக பயணிக்குதா?
அப்படி சொல்ல முடியாது. அதாவது நிதிஷ்குமார் பாஜக கூட்டணி இதில் வெற்றி பெற்றிருக்கிறது.
நிதிஷ்குமார் அவர்களும் அதிக இடங்களை பெற்றிருக்கிறார்கள், பாஜகவும் அதிக இடங்களை பெற்றிருக்கிறது. மத்திய அரசில் ஆட்சி புரிவதற்கு நிதிஷ்குமார் அவர்கள் துணை புரிந்தார்கள், மாநிலத்தில் ஆட்சி புரிவதற்கு மோடி அவர்கள் துணை புரிந்தார்கள். ஆக இது ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஆனா ராகுல் காந்தி ஏதோ ஒரு மிக பிரம்மாண்டமான எதிர்கட்சி தலைவர், எல்லாரையும் பிரட்டி போட்டுருவாரு அப்படின்னு சொல்வது பொய்யாகி இருக்கிறது. இன்னொன்னு, தேஜஸ்வி போன்றவர்களுக்கு அங்கீகாரம் என்ன? 36 வயசுல ஒரு தலைவர் அங்கீகாரம் எது கொடுத்தது? வாரிசு என்ற பட்டம் தான் கொடுத்தது. ஆக வாரிசுகளுக்கு நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம், வெறும் வாரிசுகளாக இருந்தால் மட்டும் நீங்க வெற்றி பெற்றுவிட முடியாது என்பதை பீகார் மக்கள் உணர்த்தி இருக்கிறார்கள். இது தமிழகத்திற்கும் ஒரு பாடம். அதே மாதிரி ஒருத்தர் புது கட்சி தொடங்கிட்டு அதுல எந்த அனுபவமும் இல்லாம உடனே எங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நினைச்சா அதுவும் தப்பு என்பது தமிழகத்திற்கும் அது உணர்த்தி இருக்கிறது. எஸ்ஐஆர் மேல தவறா குற்றஞ்சாட்டு சொல்றீங்க, அப்படி இல்லை, எஸ்ஐஆர் என்பது தூய்மைப்படுத்துவது என்பதையும் தமிழக மக்களுக்கு உணர்த்தி இருக்கிறது. ஆக இது எல்லா விதத்திலையுமே தமிழக மக்களுக்கும் சில பாடங்களை கொடுத்திருக்கிறது, நல்ல பாடங்களை கொடுத்திருக்கிறது, சந்தேகங்களை நிவர்த்தி செய்திருக்கிறது என்று சொல்லலாம்.
இல்லை, இப்போ விமர்சனம் என்ன வைக்கிறாங்கன்னா, ஆர்ஜேடிக்கு ஆதரவான வாக்காளர்களை வந்து நீக்கிட்டாங்க அப்படிங்கிற விமர்சனம். தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு தான் வந்து இந்த எஸ்ஐஆரை வந்து பண்ணணுமா அப்படிங்கிற அந்த கேள்வியும் வைக்கிறாங்க. இப்போ
இல்ல, தேர்தலுக்கு முன்னால தானேப்பா சுத்தம் செய்யணும்னா சுத்தம் செய்யணும். ஒரு வீட்டுக்கு குடி போறதுக்கு முன்னால தானே வீடை சுத்தம் செய்யணும். குடி போயிட்டு பழைய குப்பையெல்லாம் தூக்கி போடணும்னு சொல்றீங்களா? அப்போ நாங்க என்ன சொல்றோம்னா, ஆர்ஜேடிக்கு நீங்க தேஜஸ்வி சூர்யாவோட வாக்குகளோ காங்கிரஸோட வாக்குகளோ நாங்க எடுக்கல. ஆனா போலி வாக்காளர்களின் மீது இவர்கள் நம்பிக்கை வைத்து போலி வாக்காளர்கள் தான் இவர்களுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள். ஆக போலி வாக்காளர்கள் நீக்கப்படும் பொழுது இவர்களின் வாக்குகளும் குறைகிறது என்பதை நாங்க சொல்லலாம் அல்லவா?
2014 காலகட்டத்திலிருந்து பாஜக ஒரு மாநிலத்தில் தங்களுடைய முதல்வரை வந்து உட்கார வைக்கணுங்கிறது ஒவ்வொரு மாநிலத்திலையும் சரியாக பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் பீகார் மாநிலத்திலையும் பாஜகவினுடைய முதல்வர் வந்து எதிர்பார்க்கலாமா? தற்போதைய எண்ணிக்கையை பார்க்கும்போது ஜேடியூவை காட்டிலும் பாஜக வந்து அதிகப்படியான எண்ணிக்கையில் வந்து எம்எல்ஏக்களை வெற்றி பெற்றிருக்காங்க. அமித்ஷா அவர்கள் வந்து பிரச்சாரத்தில் சொன்னார், எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் முதல்வர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்ட்டு.
இல்லை, இதுல அங்க உள்ள சூழ்நிலையில முடிவெடுக்கக்கூடியவள் நான் இல்லை. ஆனா எல்லா இடங்களிலுமே பாஜக கூட்டணி தர்மத்தை நாங்கள் எங்குமே மீறினது கிடையாது. இங்கே கூட நாங்க வந்து கூட்டணி வைத்த உடனேயே மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் அதிமுகவை சார்ந்த அண்ணன் எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னாங்க. அதே மாதிரி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கூட்டங்களில் நிதிஷ்குமார் தலைமையில தான் ஆட்சி அமையும்னு சொன்னாங்க. அதனால குழப்பம் இல்லாமல் யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று மக்கள் நினைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆதரவு தருவதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் பண்பு. அதுதான் நடந்திருக்கிறது, நடக்கும்.
நன்றி மேம். பீகார் தேர்தல் முடிவுகள் தொடர்பாக நேரலையிலிருந்து உங்களுடைய முதல்கட்ட பார்வையை வந்து முன்வைத்ததுக்கு மிக்க நன்றி மேம்.